இந்த கிரகங்கள் நின்ற ஸ்தான பலன்கள் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம பார்ப்போம். அதுபோல இந்த கிரகங்கள் நின்ற ஸ்தானங்களுக்கு பலன்களை எப்படி நீங்கள் வந்து உபயோகப்படுத்துறீங்க, எப்படி அதோட பலன்களை எடுக்கிறீங்க? சூரிய பகவான் மேஷத்திலேயே இருக்காருங்கிறப்போ அந்த ஜாதகத்துக்கு நீங்கள் இப்போ பலன் பார்க்குறீங்க. அவங்களோட AkshayaLagnam இன்னைக்கு மேஷ லக்னம் போகுது. சூரியன் மேஷத்தில் இருக்காருங்கிறப்ப எப்படி அவர்களுடைய தன்மை இருக்கும்?
லக்னத்திற்கு 5ஆம் பாவக அதிபதி, பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லலாம். இவங்களுக்கு வந்து மனம் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது நீங்க சொல்லக்கூடிய பலன், கரெக்டுங்களா? இதே இந்த ஜாதகத்திற்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 3 ஆண்டு காலங்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு தீராத அழுத்தம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும்.
அடாவடித்தனமான சூரியன் அப்படின்னா ஆளுமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துப்போம். இப்போ பாரம்பரியத்தில் பார்க்குறப்ப சூரியன் லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கே பார்த்தீங்கன்னா அந்த அவங்க தலகணம் பிடிச்சவனாக தான் இருப்பாங்க. தான்கிற அதீத கர்வம் வந்து லக்னத்தில் சூரியன் இருந்ததுன்னா அவங்களுக்கு இருக்கும். ஆளுமை திறன் அதிகமாக இருக்கும். தலை சார்ந்த பிரச்சனைகளும் அவங்களுக்கு இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பலனை நம்ம பாரம்பரியத்தில் எடுக்கிறோம்.
ஆனால் மேஷ லக்னம் அக்ஷய லக்னமாக செல்லும் நண்பர்கள் ஒரு 3 ஆண்டு 4 ஆண்டு காலங்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு அந்த சூரியன் லக்னத்துல இருக்கும் காலகட்டங்கள் ஒரு பிஸ்னஸ் வேலை டென்ஷன் அப்படிங்கிறது அவங்களுக்கு அதிகமாக நிறையவாகவே இருக்கும். நீங்க இந்த காலகட்டத்தில் ஒரு தொழில் முதலீடு, நீங்க சொல்ற மாதிரி அந்த அதீத கர்வம்னு சொல்லலாம். இல்லைன்னா நம்ம தொழில் போடுறோம், அது என் கையில வரும், எனக்கு 10 வேலையாட்கள் தெரியும், எனக்கு பிஸ்னஸ் ட்ரிக்ஸ் தெரியும் அப்படிங்கிற சொல்லக்கூடிய நண்பர்கள் தைரியமாக இந்த காலகட்டத்தில் தொழில் அப்படிங்கிறத ஆரம்பிப்பாங்க.
இவன் 4ஆம் இடத்தில் போய் இருந்தான்னா, இதே மேஷ லக்னம் ஒருத்தருக்கு பிறப்பு லக்னமாக இருந்து 4ல் சூரியன் இருந்துட்டான் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களோட தன்மை எப்படி இருக்கும்னா, அவங்களுடைய அந்த வெளிப்பாடுகள் தன் வீடு சார்ந்த விஷயங்களில் ஈகோ கிளாஸ் ஆகும். அவங்க அம்மா சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அம்மாவை பற்றி யாரோ ஒருத்தன் தப்பாக பேசிட்டானா முடிஞ்சது, எனக்கு சர்றன்னு கோபம் வந்துடும். ஸோ சூரியன் நம்ம ஜாதகத்தில் எங்கே உட்கார்ந்துட்டு இருக்காரோ அந்த இடத்துல தான் நம்மளுடைய ஈகோ கிளாஷ் ஆகும் அப்படின்னு சொல்லுவோம்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு Podhuvudaimoorthy ஐயா அவர்களை வணங்கி இன்றைய நிகழ்விற்கு செல்வோம். இன்று நம்முடன் ஸ்ரீ குரு திருமதி உமா வெங்கட் அவர்கள் இணைந்துள்ளார்கள். அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் மற்றும் பாரம்பரியம், இது ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமைகள் என்ன? பாரம்பரியத்திலிருந்து எந்த இடத்துல அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் மேன்மைப்படுத்தப்பட்டுள்ளது? பாரம்பரியம் மாறாத பாரம்பரியத்தை தன் உள்ளே முழுவதுமாக வாங்கி மேன்மைப்படுத்தப்பட்ட ஜோதிடம். இப்படி பார்க்குறப்ப இப்போ பாரம்பரியத்தில் வந்து கிரகங்கள், இந்த கிரகங்கள் நின்ற ஸ்தான பலன்கள் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம பார்ப்போம். அதுபோல் மேடம், அட்சய லக்ன பத்ததியில் இந்த கிரகங்கள் நின்ற ஸ்தானங்களுக்கு பலன்களை எப்படி நீங்கள் வந்து உபயோகப்படுத்துறீங்க, எப்படி அதோட பலன்களை எடுக்கிறீங்க? உதாரணத்துக்கு ஒரு மேஷ லக்னம், சூரிய பகவான் மேஷத்திலேயே இருக்காருங்கிறப்போ அந்த ஜாதகத்துக்கு நீங்கள் இப்போ பலன் பார்க்குறீங்க. அவங்களோட AkshayaLagnam இன்னைக்கு மேஷ லக்னம் போகுது, சூரியன் மேஷத்தில் இருக்காருங்கிறப்ப எப்படி அவர்களுடைய தன்மை இருக்கும்? ஏன்னா ஒரு லக்னம்ங்கிறது ஒருத்தருடைய குணத்தை சொல்லிடும். குணம் மாறிக்கொண்டே இருக்குமா அப்படின்னா மனம் மாறிக்கொண்டே தான் இருக்கு நமக்கு, இல்லையா?
கண்டிப்பா சார்.
நீங்கள் ஒரு 20 வயசுல இருந்த மாதிரி இப்போ இல்லை. உங்களோட மனமாகட்டும் உங்களோட எல்லா நிலையுமே மாறி இருக்கு. அப்போ அந்த குணங்களும் நம்மளுடைய வாழ்க்கை நிலைக்கு நம்மளுடைய வயசுக்கு படி அந்த மாற்றங்களை தன்னகத்தே கொண்டு தான் மேலே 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 நம்ம வளர்ச்சி அடைகிறோம். அப்படி பார்க்குறப்ப அட்சய லக்னம் இன்னைக்கு மேஷ லக்னமாக ஒருத்தருக்கு போயிட்டுருக்கு. சூரியன் அட்சய லக்னத்திலே மேஷத்திலே இருக்காருங்கிறப்ப அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்?
வணக்கம் சார். நீங்க கேட்டது, நீங்க சொல்றது மேஷ லக்னம், சூரியன் வந்து லக்னத்திற்கு 5ஆம் பாவக அதிபதி, பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லலாம். இவங்களுக்கு வந்து மனம் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது நீங்க சொல்லக்கூடிய பலன், கரெக்டுங்களா? இதே இந்த ஜாதகத்திற்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மேஷ லக்னம் அக்ஷய லக்னமாக இருந்து அஸ்வதி நட்சத்திரம் செல்லும் காலங்கள் ஒரு 3 ஆண்டு காலங்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு தொழிலில் பார்த்தீங்கன்னா ஒரு தீராத்த அழுத்தம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். எப்போ பாருங்க, நீங்க சொல்லுவீங்க மேஷத்துல வந்து சூரியன் உச்சமா இருக்கிறாரு, அதனால ரொம்ப சூப்பரா இருக்கும், அவர் நினைச்சதை சாதிக்கக்கூடிய தன்மை, அதிகாரம், ஆடம்பரம், கௌரவம் எல்லாமே அவரை தேடி வரும்.
இல்லைங்க, அடாவடித்தனமான சூரியன் அப்படின்னா ஆளுமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கும். இப்போ பாரம்பரியத்தில் பார்க்குறப்ப சூரியன் லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கே பார்த்தீங்கன்னா அந்த அந்த தலகணம் பிடிச்சவனாக தான் இருப்பாங்க. தான்கிற அதீத கர்வம் வந்து லக்னத்தில் சூரியன் இருந்ததுன்னா அவங்களுக்கு இருக்கும். ஆளுமை திறன் அதிகமாக இருக்கும். தலை சார்ந்த பிரச்சனைகளும் அவங்களுக்கு இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பலனை நம்ம பாரம்பரியமாக எடுக்கிறோம். இப்போ AkshayaLagnam மேஷ லக்னமாக போகிறப்ப இந்த ஒரு குணாதிசயங்கள் அவங்க கிட்ட வெளிப்படுமா?
கண்டிப்பாக குணாதிசயங்கள் அப்படிங்கிறத விட அவங்களுக்கு அந்த பிஸ்னஸ் சம்பந்தமான பிரச்சனை, தொழில் சார்ந்த அழுத்தங்கள், வேலை சார்ந்த அழுத்தங்கள் அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு அதிகமான ஆக்குபைடு அப்படிங்கிறது இருக்கும். நீங்க சூரியன் வந்து லக்னத்துல இருக்கிறதுனால அவங்களுக்கு அதிகமான ஒரு பயன்பாடுகள், ஒரு கௌரவம் எல்லாமே தேடி வரும்னு நம்ம சொல்ல முடியும் பாரம்பரியத்துல. ஆனா மேஷ லக்னம் அக்ஷய லக்னமாக செல்லும் நண்பர்கள் ஒரு 3 ஆண்டு 4 ஆண்டு காலங்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு அந்த சூரியன் லக்னத்துல இருக்கும் காலகட்டங்கள் ஒரு பிஸ்னஸ், வேலை, டென்ஷன் அப்படிங்கிறது அவங்களுக்கு அதிகமாக நிறையவாகவே இருக்கும். நீங்க இந்த காலகட்டத்துல ஒரு தொழில் முதலீடு, நீங்க சொல்ற மாதிரி அந்த அதீத கர்வம்னு சொல்லலாம். இல்லைன்னா நம்ம தொழில் போடுறோம், அது என் கையில வரும், எனக்கு 10 வேலையாட்கள் தெரியும், எனக்கு பிஸ்னஸ் ட்ரிக்ஸ் தெரியும் அப்படிங்கிற சொல்லக்கூடிய நண்பர்கள் தைரியமாக இந்த காலகட்டத்துல தொழில் அப்படிங்கிறத ஆரம்பிப்பாங்க. ஆனா ஆரம்பித்த அந்த காலகட்டங்கள்ல அவங்களுக்கு அதிகமான ஒரு அழுத்தம், அதிகமான பிரச்சனை, பணம் வந்து அவங்க கையிலேருந்து போகக்கூடிய ஒரு தன்மை, பிஸ்னஸ் வந்து லாஸ் ஆகக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு அதிகமாகவே இருக்கும். எப்ப பாருங்க இவர் சந்தோஷமாக இருக்க வேண்டிய காலகட்டங்களை கடந்து அவர் வேலை வேலை வேலை, பிஸ்னஸ் பிஸ்னஸ் பிஸ்னஸ், தொழில் அப்படிங்கிற ஒரு அழுத்தத்திலேயே இந்த ஜாதகர் அதிகமாக இருப்பாங்க அப்படிங்கிறது அக்ஷய லக்ன பத்ததியில தெள்ள தெளிவாக படித்த நண்பர்கள் யாராக இருந்தாலும் சொல்லலாம்.
அதே மேஷ லக்னம் அட்சய லக்னம். இப்போ பாரம்பரியத்தில் 4ல் சூரியன் இருந்தார் அப்படின்னா தாயாரினுடைய ஆளுமை அந்த வீட்டில் வந்து அதிகமாக இருக்கும். தாயார், அதாவது பாரம்பரிய ஜோதிடத்தில் சூரியனை எப்படி எடுத்துக்கணும்னா, சூரியன் தான் ஸ்டார்ச். ஒரு விஷயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மைங்கிறதே சூரியன் தான். சூரியன் இல்லாமல் எந்த விஷயமுமே இயங்காது. ஏஎல்பிலையும் அதே தான் பலன். பலனில் வந்து சூரியனுடைய காரகத்துவத்தையும் மற்ற விஷயத்தையும் நம்ம மாற்றலை. இவன் 4ஆம் இடத்தில் போய் இருந்தான்னா, இதே மேஷ லக்னம் ஒருத்தருக்கு பிறப்பு லக்னமாக இருந்து 4ல் சூரியன் இருந்துட்டான் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களோட தன்மை எப்படி இருக்கும்னா, அவங்களுடைய அந்த வெளிப்பாடுகள் தன் வீடு சார்ந்த விஷயங்களில் ஈகோ கிளாஸ் ஆகும். அவங்க அம்மா சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அம்மாவை பற்றி யாரோ ஒருத்தன் தப்பாக பேசிட்டானா முடிஞ்சுது, எனக்கு சர்றன்னு கோபம் வந்துடும். ஸோ சூரியன் நம்ம ஜாதகத்தில் எங்கே உட்கார்ந்துட்டு இருக்காரோ அந்த இடத்துல தான் நம்மளுடைய ஈகோ கிளாஷ் ஆகும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி பார்க்குறப்ப ALP மேஷ லக்னமாக போய் 4ல் சூரியன் இருந்தாருன்னா அவங்களுடைய ஒரு செயல்பாடு அல்லது அந்த சூரியன் 4லிருந்து இவங்களுக்கு திறக்கக்கூடிய நன்மைகள் என்னவா இருக்கும், அல்லது அங்கே ஏற்படக்கூடிய ஆப்போசிட்டான நெகட்டிவ் பலன்களாக என்ன இருக்கலாம். ஒரு 4ல் சூரியன் அட்சய லக்னம் மேஷ லக்னமாக போகும்.
இந்த AkshayaLagnam மேஷ லக்னம் ஆரம்பித்த உடனே இவங்களுக்கு பூர்வ புண்ணியத்துல ஒரு அழுத்தம் ஏற்படும். இந்த வீடை விற்கிறது, இத்தனை நாளா என் தாத்தா பாட்டி இருந்த சொத்தை நான் விற்க வேண்டிய ஒரு காலமாக இருக்கும். அதுவும் தொழிலில் ஏற்பட்ட நஷ்டத்தினால் அவங்க அந்த வீடு விரயம் செய்ய வேண்டிய ஒரு காலமாக அறியும். அதே மாதிரி சிலருக்கு வந்து தன் குழந்தைகளை வெளிநாட்டு செல்வ அனுப்புவதற்காக அந்த தன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படும். சிலர் அம்மாவும் பொண்ணும் ஒரே வீட்டில தான் இருந்திருப்பாங்க, திருமணம் ஆகியும் மாமியார் மாமனாரும் கூட இருக்கலாம், ஒரே வீட்டில் இருப்பாங்க. இந்த மேஷ லக்னம் ஆரம்பித்த உடனே இவங்க ரெண்டு பேருக்கும் பிரிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். அது அவங்க ஜாதகத்துல அது ரொம்ப ஒரு வெளிப்பாடா நம்ம பார்த்த ஜாதகங்கள் நிறைய இருக்குது. ஆமா அப்படிங்கிற சொல்லும் ஜாதகங்களும் இருக்குங்குது. இத்தனை வருஷத்துக்கு மேல உங்க வீட்டுல இந்த பிரச்சனைகள் வந்திருக்கு அப்படிங்கறத சொல்லியிருக்கோம், அவங்களும் ஆமான்னு சொல்லுவாங்க. அப்ப இது சிலர் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுவாங்க, ஜாயிண்ட் பிஸ்னஸ் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த வீட்டை இழந்தவங்களும் இருக்காங்க. தொழில்னால ஒரு பிரச்சனையாகி கோர்ட்டு கேஸ் போனவங்களும் நிறைய இருக்காங்க. அது யாரால் ஏற்படும்னா நண்பர்கள் மூலமாகவே ஏற்படக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த 4ஆம் இடத்துல இருக்கிற சூரியன் கண்டிப்பாக செய்வார் அப்படிங்கிறது தான் உண்மை.
நல்லது. இங்கே ALP நம்மளும் ஆசிரியர்களாக இருக்கோம், நிறைய வகுப்புகள் பார்த்துருக்கோம். அக்ஷய லக்ன பத்ததியில் பார்த்தீங்கன்னா உச்ச நீச்சம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பெரிதிப்படுத்தி எடுத்துக்கிறதே இல்லை. அதே போல் மாரகாதிபதி, பாதகாதிபதி இப்படியான விஷயங்களுக்கும் இங்கே வந்து நம்ம பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. நமக்கு முக்கியம் அக்ஷய லக்னாதிபதி, அக்ஷய நட்சத்திர புள்ளிக்குரியவர்கள், இவர்களுடைய நிலையை மாத்திரமே அனுசரித்து பலன் சொல்கிறோம். ஏன் உச்ச நீச்சங்களை ALPயில் பயன்படுத்துறது?
உச்ச நீச்சம் அப்படிங்கிறது நிலையாக இருக்கக்கூடிய ஒன்று. நம்ம வாழ்க்கையில நீங்க முதல்ல சொன்னதுதான், AkshayaLagnam வளர வளர நம்மளோட வாழ்க்கை நிலைகள், என்னோட தன்மைகள் அப்படிங்கிறது மாறிக்கொண்டே வருகிறது. அப்ப நான் ஒரே இடத்துல இருந்து என்னுடைய உச்ச கிரகம், என்னுடைய நீச்ச கிரகம் அப்படிங்கிறத பார்க்கறத விட இப்போ எனக்கு எந்த கிரகம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதான் சொல்ல முடியும். நீங்க உதாரணமா சொல்ல போனோம்னா ஒரு துலா லக்னம், துலா லக்னத்துக்கு லக்னாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் வந்து உச்சமாக இருக்குது. ஆனா துலா லக்னத்துக்கு அஷ்டமாதிபதியே உங்களுக்கு யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவான் தான். அப்ப நீங்க இதுல உச்ச நீச்சம் எடுப்பீங்களா, பலன் அஷ்டமாதிபதிக்கு எடுப்பீங்களா? அப்ப நீங்க அது தன்மைகள் எப்படி இருக்கும் நீங்களே பாத்துக்கலாம். என் தவறுக்கு யார் காரணம்னா நான் தான் காரணம். நான் தப்பு பண்றேன், என்னோட கிரகம் என்னை வந்து அது தன்மைகளை மாத்தி விடும்னு சொல்ல முடியாது அல்லவா?
இது வந்து நம்ம குருநாதர் சொல்லக்கூடிய சில விஷயங்கள். இப்போ நீங்கள் சொன்ன துலா லக்னம் அப்படிங்கிறது வந்து அவங்களோட பிறப்பு லக்னமாகவே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அவங்களோட ஒரு 20 வயசு 22 வயசு ஆகிறப்ப அவங்களுடைய லக்னம் Dhanusu லக்னமாக போகிறப்ப, இதே அந்த லக்னத்துக்கு 6ஆக இருந்த சுக்கிரன் 4ஆக மாறி 11னுடைய ஆதிபத்தியத்தை பெறும் பொழுது அந்த இடத்தில் மிக கவனமாக அந்த சுக்கிரனுடைய காரகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள்ல அவங்க கொஞ்சம் நல்லா கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ALPயில் கண்டிப்பாக சொல்லிட முடியும். நம்மளும் ALP பாரம்பரியம் ரெண்டுமே இருக்கிறதுனால நமக்கு இதை நம்ம வந்து எடுத்துக்க முடியுது. ஸோ ALPயில் தனுர் லக்னம் அக்ஷய லக்னமாக போய் சுக்கிரன் 4ல் உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிறப்போ அவருக்கு அதே 1 8 ஆதிபத்தியம்ங்கிறது 6 11ன்னு மாறிடுது. அப்போ 11 போய் 4ல் உட்கார்ந்துருக்குங்கிறப்போ ஒரு திருமணமானவர்களாக இருந்தாங்கன்னா இருதார யோகத்தை கொடுத்துடும். திருமணம் ஆகாதவங்களாக இருந்தாங்கன்னா பழக்க வழக்கங்களில் நம்ம வந்து ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டியதை கொடுத்துவிடும். இது இந்த ஒரு சின்ன மாற்றம் தான் பாரம்பரியத்துக்கும் ALPக்கும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன மாற்றம். துலா லக்னம் லக்னாதிபதியே உச்சம் பெற்று விட்டான், ரொம்ப சிறப்பான வாழ்க்கையை உங்களுக்கு கொடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு பலன் சொல்லலாம். ஆனால் அங்கே ஆதிபத்தியத்தில் 1 8க்குரியவன் 6ல் போய் உட்கார்றப்ப தீராத பிரச்சனைகளை தான் வந்து அதை நீங்கள் பார்க்குறப்ப கொடுக்கும். அதே வயதோட்டத்தில் மாறும் பொழுது அந்த உச்ச கிரகம் அந்த இடத்துலே தான் இருக்க போகுது, கிரகம் நகர போகிறதே இல்லை, இந்த உச்சஸ்தானத்தில் தான் இருக்க போகுதுங்கிறப்போ அந்த பலன்கள் இந்த வயதோட்டப்படி லக்னங்கள் நாம் மாறும் பொழுது இந்த உச்சஸ்திதியில் அந்த கிரகம் இருக்கிறதாகவே வைத்து கொண்டாலும் இந்த பலன்களுடைய மாற்றம் எப்படி இருக்கும்?
பலன்களுடைய மாற்றம் அப்படிங்கிறது எனக்கு எல்லாமே கம்ஃபர்ட் ஜோனாக வேணுங்கிற தன்மை ஏற்படுத்தும். என்னால் அதனால அதிகமான பாதிப்புகள் ஒரு பிரச்சனையை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். எனக்கு அங்கே மனம் வந்து கரெக்டாக அவங்களுக்கு அங்கே லைக்காது. நீங்கள் சொல்கிற அதே தனுர் லக்னமாக இருந்தாலுமே சரி, தனுர் லக்னமாக எடுத்துக்கொண்டாலே சரி, அந்த சுக்கிரன் வந்து அவங்களுக்கு நல்ல பலன் கொடுப்பானான்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுக்காது. என் தேவை என்னதோ அதை அறிந்து செய்யக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு இருக்கும். இவங்களோட மனமே அங்கே ஒழுங்காக லைக்காது. நான் என்ன நினைக்கிறேனோ அதுக்கு ஆப்போசிட்டாக என் மனம் அப்படிங்கிறது அங்கே செயல்படும். அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்கள் ஆனாலும் சரி அவங்களுக்கு ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும். எப்போ பாரு என் ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்து நான் வந்து நான் ரொம்ப ஜோவியலாக ரொம்ப ஒரு சேஃப்டி ஜோனில் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபராக நான் இருப்பேன். அப்போ அவங்களுக்கும் அங்கே பாதிப்பு அப்படிங்கிறது இருக்கும். சிலருக்கு வந்து குழந்தை பாக்கியம் இருக்காத ஒரு தன்மையாகவே இருக்கும். அதுவுமே அவங்களுக்கு அங்கே ஒரு பிரச்சனையை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். அது எப்படி அப்படின்னா அக்ஷய லக்ன பத்ததியில ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்ல முடியும். சிலருக்கு வந்து வெளிநாட்டு மோகத்தை காமிச்சு அவங்களுக்கு அதுலேருந்து ஒரு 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 தன்மை அப்படிங்கிறது அதுலேருந்து கீழே இறக்கி விட்டு அவங்களுக்குள்ள மனம் அப்படிங்கிறது அங்கே சரியாகவே இருக்காது. வெளிநாட்டு யோகத்தை கொடுக்குமானா கொடுக்கும், அதுவுமே ஒரு பிரச்சனைக்குரிய காலமாகவே அவங்களுக்கு இருக்கும். இங்கேருந்து அங்கே போனாலுமே அவங்களுக்கு அங்கே நிம்மதியற்ற ஒரு தன்மையை தான் இந்த ஜாதகருக்கு சில காலங்கள் அவங்களுக்கு வழிகாட்டும் அப்படிங்கிறது உண்மை. சரி, இந்த உச்சகிரகம் சொல்லக்கூடிய சுக்கிரன் 4வது வீட்டில், தனுர் லக்னத்துக்கு 4வது வீட்டில் இருந்தாலுமே அம்மாவுக்கும் பையனுக்கும் நல்லா இருக்குமான்னு கேட்டிங்கன்னா வீடு வண்டி வாகனங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு வீட்டில் 2 பேரும் நிம்மதியாக இருப்பாங்களான்னு கேட்டாங்களா அது ஒரு கேள்விக்குறி. யாருக்கு Dhanusu லக்னம் அக்ஷய லக்னமாக இருக்குதோ அவங்களுடைய குழந்தைகள், நீங்க சொல்லக்கூடிய துலா லக்னத்துல பிறந்தாலும் லக்னாதிபதி உச்சனாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தையோட தன்மை ஒரு 20லேருந்து 30 வயசுக்குள்ள இருந்தாலுமே அந்த அம்மாவுக்கும் அந்த பையனுக்கும் நிறைய வித்தியாசங்கள், மன அழுத்தங்கள், போராட்டமான வாழ்க்கை இருவருக்கும் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும் நம்மளால. இதுல நம்ம உச்சம் அதனால அவன் நல்லா இருப்பான், அவன் நினைச்சதை சாதிப்பான் அப்படிங்கிறத சொல்ல முடியாது நம்ம. ஆனால் அவன் அதனால எதெல்லாம் பாதிப்புக்குள்ளாகிறான், நம்ம வாழற வாழ்க்கை அப்படிங்கிறது எதிர்காலத்தை ஒரு ஒரு அடியா எடுத்து வைக்கணும். இந்த எதிர்கால வாழ்க்கைக்கு அக்ஷய லக்ன பத்ததியில எப்படி வாழணும் அப்படிங்கிறதா நம்ம ALPயோட முக்கியத்துவம்.
நல்லது மேடம், நல்ல ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இதில் நம்ம பார்த்த ஜாதகங்களில் நிறைய பேருக்கு இந்த சுக்கிரன் உச்சம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த சுக்கிரன் உச்சமாக இருக்கான் அப்படின்னு நீ ஒன்றும் கவலையே பட வேண்டாம், உனக்கு வந்து கூரையை பிச்சுட்டு கொட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையை வந்து கொடுத்துட்றாங்க. அவர் கூரையை பிச்சு கொடுத்ததா அப்படின்னா மாற்றமாகுது. இந்த சுக்கிரன்கிறவன் ஆக்சுவலி வந்து களத்திரத்தை ஆண்களாக இருந்தால் மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம்தான். நீங்கள் எல்லா ஜோதிட முறையிலும் சுக்கிரன் மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம். சிம்ம லக்னம் பிறப்பு லக்னம் அவருக்கு. சுக்கிரன் மீனத்தில் உச்சம். அவருக்கு சொல்லப்பட்ட பலன் உனக்கு வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் சூப்பர், சுக்கிரன் உச்சம், சுக்கிர தசையில நீ ஓஹோன்னு இருக்க போற அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அது ஓஹோன்னு இருக்கிறது மாற்றி கொடுத்தது. அங்கே பலனை வந்து இவருக்கு கொட்ட போகுது அப்படின்னு சொன்னது தான் அங்கே தவறான பலனாக போயிடுச்சு. அவருக்கு விருச்சிக லக்னம் அட்சய லக்னமாக போய் கொண்டிருந்தக்கூடிய காலம் கிட்டத்தட்ட ஒரு 45 வயது போயிட்டுருக்கிறப்போ அவருக்கு எப்படி அதன் மூலியமாக பணம் கிடச்சதுன்னா, விருச்சிக லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியும் சுக்கிரன். இவர் வந்து மனைவி மூலியமான லாபங்களை, மனைவி சம்பாதிச்சா இந்த ஆள் உட்கார்ந்து சாப்பிட்டார். இதுதான் அட்சய லக்ன பத்ததியில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷாலிட்டி. சிம்ம லக்னமாக இருந்தப்போ உனக்கு ஓஹோன்னு 8ல் இருக்குது, உனக்கு மறைமுகமாக பணங்கள் வந்து உனக்கு சேரும், சூப்பராக இருக்கும் அப்படின்னு பலன் சொன்னுது. ஆனால் அது எப்படி வந்ததுன்னா, மனைவி மூலியமாக இவர் போக எங்கே வேலைக்கே போகாமல் வீட்டிலேயே இருந்து சுகவாசி. சுக்கிரன்னா சுகவாசிங்க, அப்படி கம்ஃபர்ட்டாக இருக்கிறது, எந்த பிரச்சனையும் இல்லை. மனைவிக்கு விரயம் இவர்னால 7, 12 ஆதிபத்தியம் வாங்கி இவர்னால மனைவிக்கு விரயம். இவர் சும்மாவே வீட்டில் உட்கார்ந்து நல்லா 3 வேளை சாப்பிட்டு இருந்தார் அப்படின்னு அவருடைய ஜாதகம் வந்து காமிச்சது. அதுக்கு முன்னாடி அந்த மனிதர் வந்து வேலைக்கெல்லாம் போயிருக்கார். இந்த குருட்டு நம்பிக்கை அப்படிங்கிறது, சுக்கிரன் உச்சமாயிட்டா எனக்கு அது வந்து அப்படி இருக்கும், சூரியன் உச்சமாயிட்டா எனக்கு வந்து இப்படி இருக்கும் அப்படிங்கிறது இல்லை. உச்ச கிரகங்கள் உச்சம் பெறும் பொழுது ஒரு வீட்டு வேலையை அது தடுக்கத்தான் செய்யும். இது பாரம்பரியத்தில் இருக்கக்கூடிய விஷயம். சூரியன் நிறைய பேருக்கு உச்சமானவங்களுக்கு அப்பானால பிரயோஜனம் இல்லாமல் போயிருக்கும். சுக்கிரன் உச்சமானவங்களுக்கு பாருங்க, மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனைக்குரியதாக அல்லது மனைவி தான் இவங்களையே காப்பாற்றணுங்கிற மாதிரியான நிலைக்கு கூட்டிட்டு போயிட்டு விடும். இது எந்த காலத்தில் எப்படி ஏற்படும், எந்த சமயத்தில் ஏற்படும்ங்கிறத அந்த ஒரு கால நிர்ணயத்தை கண்டிப்பாக அட்சயலக்ன பத்ததியில நம்ம பண்ண முடியும். பாரம்பரியத்திற்கும் அட்சயலக்ன பத்ததிக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வித்தியாசம்னா கால நிர்ணயம் அப்படிங்கிற விஷயத்தை அட்சயலக்ன பத்ததி ரொம்ப சிறப்பாகவே கொடுத்துருக்குன்னு சொல்லலாம்.